Hi guys, welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குடும்ப அட்டையில் புதிய உறுப்பினரை சேர்ப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து கூகுளில் போயிட்டு TNPDS அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். அதில் வர ஃபஸ்ட்டு லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பொது விநியோக திட்டத்தின் கீழே செயல்படும் அஃபீஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போகும். இதில் மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸு கீழே உறுப்பினரை சேர்க்க அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பதிவு செய்யப்பட்ட பயனாளர்களுடைய மொபைல் நம்பர் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நம்பரை என்டர் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கேப்சா குறியீட்டு எண் கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா நம்பரையும் அப்படியே ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணதுக்கப்புறம் பதிவு செய் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த பதிவு செய்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம மொபைல் நம்பருக்கு ஒரு OTP, ஒரு ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு அந்த கடவுச்சொல்லையும் என்ட்ரு பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அட்டை தொடர்பான சேவைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேஜுக்குள்ளே போகும். இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினரை சேர்க்க, இது வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற மெயின் நேம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத் தலைவருடைய பேர் இருக்கும். அதுக்கு கீழே உறுப்பினரை சேர்க்க, அட்டை வகை மாற்றம், குடும்பத் தலைவர் உறுப்பினர் மாற்றம், குடும்ப உறுப்பினரை நீக்க அப்படிங்கிற நிறைய ஆப்ஷன் இருக்கும். நம்ம வந்து உறுப்பினர் சேர்க்கைக்கான ஒர்க்கு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ்குள்ளே போயிட்டு கீழே ஃபார்ம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் நேம் அப்படிங்கிற இடத்துல அந்த இங்கிலீஷில் அந்த யாருடைய உறுப்பினர் சேர் பண்ண போகிறீங்களோ அவங்க நேம் வந்து இங்கிலீஷில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ வந்து அந்த நேம் இங்கிலீஷில் என்ட்ரு பண்ணிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெயருங்கிற இருக்கிற ஆப்ஷனில் நம்ம அதே பெயரை தமிழில் என்ட்ரு பண்ணணும். பாலினம் சூஸ் பண்ணிக்கோங்க, ஆனா பெண்ணன்ட்டு. நெக்ஸ்ட் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சூஸ் பண்ணணும். ஸோ டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து அவங்க உறவு முறை, குடும்பத் தலைவருக்கு என்ன உறவு முறைன்னு சூஸ் பண்ணணும். அதாவது வந்து சன், டாட்டர், இல்லைன்னா வந்துட்டு ஒய்ஃபா என்னன்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து சன் சூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள் அவங்க இருந்தால் ஆம், ஆம், இல்லை இல்லை, அவங்களுடைய வகையார் சூஸ் பண்ணணும் ஆம் என்றால். அப்புறம் அவங்களுக்கு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா இல்லைன்னு சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மற்ற ஆவணங்களில் ஆதார் அட்டை, பிறப்புச் சான்றிதழ் ரெண்டில் ஏதோ ஒன்று அப்ளை பண்ணணும். ஆனால் நம்ம வந்து மேக்ஸிமம் ஆதார் கார்டு கொடுத்தா தான் அப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ ஆதாரே சூஸ் பண்ணிக்கோங்க. அது கொடுத்துட்டு பதிவேற்றத்தில் வந்து அவங்களுடைய ஆதார் அப்லோட் பண்ணணும். ஸோ அந்த ஃபைலை சூஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு அதில் பதிவேற்றம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாம் செக் பண்ணிக்கலாம். நேம் இங்கிலீஷில், அதே மாதிரி தமிழில், ஜென்ட்ரு, டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு நம்ம உறுப்பினர் சேர்க்க அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உறுப்பினரை வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ உறுப்பினர் விவரம் வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டது. இதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் இருக்கும். அந்த டேபிளில் வந்துட்டு நம்ம என்ன உறுப்பினர் ஆட் பண்ணணுமோ அவங்களோட டீட்டெயில்ஸ் காட்டும். இது நம்ம கரெக்டாக இருந்தால் ஓகே, இல்லைன்னா எடிட் பண்ணிக்கலாம். உறுதிப்படுத்தல் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னா தங்களது கோரிக்கை வெற்றிகரமாக பதிவு செய்யப்பட்டது. உறுப்பினர் சேர்க்கை நம்ம வந்துட்டு பண்ணிட்டோம். இப்போ குறிப்பு எண் கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்பு எண்ணை வந்து நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த குறிப்பு எண்ணை வச்சுட்டு நம்ம ஃப்யூச்சரில் இது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளால் ட்ராக் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த குறிப்பு எண் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெசேஜாகவும் வரும் நம்ம ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு. ஸோ இதுலேருந்து வெளியேறிக்கோங்க. இதுலேருந்து வெளியேறிட்டு எப்படி அதை செக் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம மின்னணு அட்டை தொடர்பான சேவைகளுக்கு கீழே உறுப்பினர் சேர்க்கைக்குள்ளே போயிருப்போம். அது கீழே வந்து பார்த்திங்கன்னா அட்டை தொடர்பான சேவை நிலை அறிய அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு இப்போ நம்ம நோட் பண்ண குறிப்பு எண்ணை வந்து இதில் என்டர் பண்ணுங்க. இதே குறிப்பு எண் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணலனாலும் உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு அந்த குறிப்பின் எஸ்எம்எஸ் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த குறிப்பு எண்ணை வந்துட்டு நாம் இங்கே என்டர் பண்ணிட்டு பதிவு செய் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ இந்த நம்ம உறுப்பினர் சேர்க்கை வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு பதிவு செய்கிறது கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு நமக்கு ஆவண சரிபார்ப்பு நிலை அப்படிங்கிற ஸ்டேட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு நம்ம இப்படி நெக்ஸ்ட் ஃப்யூச்சரில் இதை பற்றி ரெஃபரன்ஸ் நம்பர் யூஸ் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் குடும்ப உறுப்பினர் எப்படி நீக்கிறது அப்படிங்கிறத பற்றின வீடியோவில் பார்ப்போம். This video sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Click below link and install the application. Thanks for watching our video. Please like, share and subscribe.